ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நல்லெண்ணெயைப் போலவே இலுப்பை எண்ணெயும் ஆன்மீகம் மற்றும் ஆரோக்கியத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பதிவில் நாம் இலுப்பை எண்ணெயின் சிறப்பை பற்றி அறிந்து கொள்ளலாம். இலுப்பை மரத்தின் விதைகளிலிருந்து தயாரிக்கப்படும் இலுப்பை எண்ணெய் மருத்துவ குணங்கள் பல வாய்ந்த ஒரு மகத்தான எண்ணெயாகும். நெய் போன்ற தன்மையும் அடர் மஞ்சள் நிறத்தையும் கொண்ட எண்ணெய். இதை முத்துக்கொட்டை எண்ணெய் என்றும் விளக்கெண்ணெய் என்றும் அழைப்பது வழக்கம். இந்த எண்ணெய் பல மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. உடல் நலம் மற்றும் ஆன்மீகம் என இரண்டிலும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஈசனுக்கு உகந்த ஒரு எண்ணெயாகவும் இலுப்பை எண்ணெய் கருதப்படுகிறது. இந்த எண்ணெயை விளக்கில் ஊற்றி தினமும் ஈசனை வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பல சிவ தலங்களில் இலுப்பை மரம் தல விருட்சமாக உள்ளது. இந்த எண்ணெயில் ஏற்றும் தீபமானது புகையின்றி எரியும் தன்மை கொண்டது. இதனாலேயே இந்த எண்ணெய் பல கோவில்களில் தீபம் ஏற்ற பயன்படுத்தப்படுகின்றது. கொத்து கொத்தான நீண்ட இலைகள் மற்றும் மலர்களை உடைய இம்மரத்தின் கனிகள் சதைப்பற்றுடன் முட்டை வடிவத்தில் காணப்படும். இதன் விதை நொறுங்கக்கூடிய ஒரு வித உரையினால் மூடப்பெற்றது. லேசான கசப்பு தன் சுவையும் குளிர்காலத்தில் உறைந்துவிடும் தன்மையும் இந்த எண்ணெய்க்கு உண்டு. பொதுவாக கோவில்களில் விளக்கேற்ற பசுனை, நல்லெண்ணெய் மற்றும் இலுப்பை எண்ணெயை பயன்படுத்தப்படுகிறது. இந்த மூன்று எண்ணெய்களும் ஒவ்வொரு விதத்தில் சிறப்பானதாக, சக்தி மிக்கதாக கருதப்படுகிறது. முற்காலத்தில் கோவில்களுக்கு அருகில் இலுப்பை மரங்கள் வளர்க்கப்பட்டு அதிலிருந்து பெறப்படும் விதைகளிலிருந்து இலுப்பை எண்ணெயை எடுத்து கோவில்களில் விளக்கேற்ற பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. பஞ்சமுக குத்து விளக்கில் வெண் பஞ்சு திரியை போட்டு விளக்கில் இலுப்ப எண்ணெயை ஊற்றி தினமும் விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது ஐதீகம். காலை மாலை என இரண்டு வேளைகளிலும் வீட்டில் இலுப்ப எண்ணெயை பயன்படுத்தி விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது நல்லது. இலுப்பை எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடாக்கி உடலில் தடவி பின்னர் வெந்நீர் ஒத்தடம் கொடுத்தால் உடல் வலி, இடுப்பு வலி, நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் குணமாகும். இந்த எண்ணெயில் சருமத்தை மிருதுவாக்கும் சத்துக்கள் நிறைந்துள்ளன. இலுப்ப எண்ணெய் மலச்சிக்கலை போக்கவும், வயிற்றுப் பகுதியை ஏற்படும் எரிச்சலை போக்கவும், வயிற்று வலியை குணமாக்கவும் பெரிதும் உதவுகிறது. இலுப்பை எண்ணெய் உடலில் தேய்த்து பின்னர் குளித்தால் சர்ம நோய்கள் நீங்கி சருமம் பளபளப்பாகும். வயது மூப்பின் காரணமாக சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்களை குறைக்கும் ஆற்றல் இந்த எண்ணெய்க்கு உண்டு.
பூச்சிகள் கடித்தால் இலுப்ப எண்ணெயை கடித்த இடத்தில் நன்றாக தடவி விட்டால் பூச்சிக்கடியினால் பரவும் விஷம் எளிதில் முறியும். மேலும் பூச்சிக்கடியினால் ஏற்படும் எரிச்சலும் வீக்கமும் குணமாகும். தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக இலுப்ப எண்ணெய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. முற்காலத்தில் கோவில்களிலும் விளக்கேற்ற இந்த எண்ணெய் பெரிதும் பயன்படுத்தப்பட்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.